சிறைச்சாலை அதாவது ஜெயில் தொடர்பான கனவு பலன்களை பார்ப்போம். ஒரு சிறைச்சாலையின் முன்புற தோற்றத்தை கனவில் காண நேர்ந்தால் உங்கள் மீது சிலர் வழக்கு தொடுக்க முயற்சிகள் செய்கிறார்கள் என்று அர்த்தம். அல்லது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாதித்திருக்கும் சில விஷயங்கள் குறித்து சிலர் மீது வழக்கு தொடர எண்ணக்கூடும். உங்கள் மீது மற்றவர்கள் வழக்கு தொடரும் நிலை இருந்தாலும் நீங்கள் மற்றொருவர் மீது வழக்கு தொடர்வதாக இருந்தாலும் சற்று யோசித்து பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும். அவசரப்பட்டு செயல்பட்டீர்களானால் உங்களுக்கு பெருத்த செலவும் மன கஷ்டமும் ஏற்படக்கூடும். உங்கள் மீது யாராவது வழக்காட முயற்சிப்பதை விட சமரசமாக போய்விட முயற்சி செய்வது நல்லது. சிறைச்சாலைக்குள் யாரோ ஒருவர் அடைக்கப்பட்டிருப்பது போல் கனவிலே தெரிந்தால் நீங்கள் மனசாட்சிக்கு ஏதோ தவறு செய்துவிட்டு அதை மறைக்க பார்க்கிறீர்கள். உங்கள் தவறை மறைக்க நினைப்பதால் மட்டுமே பிரச்சனை தீர்ந்து விடாது. ஒரு தவறை மறைக்க போய் பல தவறுகளை செய்ய வேண்டி வரும். உங்கள் தவறை ஒப்புக்கொள்வதனால் ஏற்படக்கூடிய விளைவை பற்றி அச்சப்படுவதை விட என்ன நடந்தாலும் சரி என உங்கள் தவறை ஒப்புக்கொள்ள நேர்ந்தால் பின்னால் ஏற்படக்கூடிய பல குழப்பங்களை வராமல் தவிர்க்கலாம். நீங்கள் சொல்லுகிற ஒரு சிறு பொய்யினால் பெரிய விளைவுகள் நேர்ந்துவிடக்கூடும். உங்களுடைய பொய்யை பயன்படுத்தி கொண்டு சில நயவஞ்சகர்கள் ஆதாயம் அடைய பார்ப்பார்கள். ஆகையால் இன்னும் சிறிது காலம் வரையில் எக்காரணத்தை முன்னிட்டும் விளையாட்டுக்கு கூட பொய் பேசாதீர்கள். நீங்களே சிறைச்சாலைக்குள் அடைக்கப்பட்டிருப்பது போல் கனவிலே காண நேர்ந்தால் உங்கள் மீது நடந்து கொண்டிருக்கும் பல வழக்குகளில் உங்கள் தரப்பில் வெற்றி கிடைக்கும். சிறு நஷ்டம் கூட இல்லாத நிலையில் உங்கள் தொடர்புடைய வழக்குகள் அனைத்தும் முடிவடைந்துவிடும். உங்கள் மீது நடந்து கொண்டிருக்கும் வழக்குகளிலிருந்து நீங்கள் விரைவில் விடுதலை அடைவீர்கள். வழக்குகள் நடைபெறாவிட்டால் லாபகரமான கௌரவம் உயரும். உங்கள் கைகளில் விலங்கு மாட்டுவது போல கனவு கண்டால் அளவுக்கு அதிகமான சிக்கனத்தை கையாள்வது உங்களுக்கு இயல்பாக இருக்கும். சிக்கனம் என்பதற்கும் ஓர் எல்லை உண்டு. சிக்கனம் என்ற பெயரால் மிகவும் அவசியமான செலவுகளை கூட செய்யாமல் இருப்பது சிலருடைய இயல்பு. இதன் காரணமாக வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் போய்விடக்கூடும். அல்லது சில நெருங்கிய நண்பர்களின் தொடர்பை இழக்க நேரிடும்.
ஆகவே உங்கள் சிக்கன நடவடிக்கை சரியானதுதான் என்பதை பற்றி யோசித்து பார்க்க வேண்டும். கையில் விலங்கு மாட்டப்படுவது போல கனவு கண்டால் வேறு சிலர் ஊதாரித்தனமாக செலவு செய்பவர்களாக இருப்பீர்கள். சாமர்த்தியமாக செலவு செய்வதாக எண்ணிக்கொண்டு ஆயிரக்கணக்கான ரூபாய்களை சிலர் காரணமே இல்லாமல் செலவு செய்வார்கள். இந்த மனப்பான்மையை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் வாழ்க்கையில் அவர்கள் லட்ச லட்சமாக சம்பாதித்தாலும் கூட வாழ்நாள் முழுவதும் வறுமை சூழ்நிலையிலேயே வாடிக்கொண்டிருப்பார்கள். நீங்கள் வரவுக்கு மிஞ்சிய செலவு செய்கிறீர்கள், பிறகு அதற்காக வருத்தப்படுவீர்கள். இனிமேலும் இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்க்கை நடத்தி வந்தால் நீங்கள் தொல்லைகளுக்கு உள்ளாவீர்கள். ஆகையால் இன்று முதலே சிக்கனமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு தூக்கு மேடையை கனவிலே காண நேர்ந்தால் துணிச்சலான ஒரு லட்சியவாதியாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு உயர்ந்த நோக்கங்கள் இருக்கும். உங்கள் குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக எந்த விதமான ஆபத்தையும் எதிர்கொள்ள தயாராய் இருப்பீர்கள். என்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை பற்றி கவலைப்படாமல் எதிர்நீச்சல் அடித்து முன்னேறுவீர்கள். நீங்கள் துணிந்து செயலாற்ற வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீங்கள் இனிமேலும் தயங்கிக் கொண்டிருக்காமல் நீங்கள் செய்ய எண்ணியுள்ள காரியங்களை செய்து முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் பிற்பாடு உங்களால் எதுவுமே செய்ய இயலாமல் போய்விடக்கூடும். நாம் காணும் கனவுகள் என்ன நேரத்தில் பலிக்கும் என்பதை காண்போம். ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது சில கனவுகள் நமக்கு எப்பொழுதாவது வரும். அத்தகைய கனவுகள் எந்த நேரத்தில் நாம் காண்கிறோம் என்பதை குறித்து கொள்ள வேண்டும். ஒரு சில கனவுகள் நமக்கு மறந்துவிடும். அப்படி நமக்கு மறந்து போகும் கனவுகள் பலிக்காது என்கிறது பஞ்சாங்கம். நம் நினைவில் சில கனவுகள் அப்படியே இருக்கும். அது போன்ற கனவுகள் தான் குறிப்பிட்ட காலத்திற்குள் பலிக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. அவைகள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியவையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்திற்காக உங்களை எச்சரிக்கை செய்வதாக இருக்கலாம். ஒரு உதாரணத்திற்கு நாம் வீடு கட்டுவதாக இருந்தால் எதிர்காலத்தில் வீடு கட்டுவோம், அது எத்தனை நாட்களுக்குள் நடக்கும், எத்தனை வருடத்திற்குள் நடக்கும் என்பதை நாம் காணும் கனவின் நேரத்தை பொறுத்து அமையுமாம். மாலை நேரத்தில் 6 மணியிலிருந்து 8:24 மணிக்குள் நீங்கள் காணும் கனவுகள் ஒரு வருடத்திற்குள் நடக்குமாம். அதுபோல் 8:24 மணியிலிருந்து 10:48 மணிக்குள் நீங்கள் காணும் கனவானது 3 மாதத்திற்குள் பலிக்குமாம். இரவில் தூங்கும்போது 10:48 மணியிலிருந்து 1:12 மணிக்குள்ளாக நீங்கள் காணும் கனவு ஒரு மாதத்திற்குள் நடக்குமாம்.
1:12 மணியிலிருந்து விடியற் காலையில் 3:36 மணி வரை நீங்கள் காணும் கனவுகள் 10 நாட்களுக்குள் பலிக்குமாம். 3:36 மணியிலிருந்து 6 மணிக்குள் காணும் கனவு அது உடனடியாக நடைபெற நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக பஞ்சாங்க சாஸ்திரம் கூறுகிறது. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு என்பதை நாம் அறிவோம். பகல் கனவு கண்டிப்பாக பலிக்காது.